நீங்கள் எந்த கோயிலுக்கு புராதனமான கோயில் பெருமானுடைய சந்நிதிகளுக்கு போனீர்களானால், அது காஞ்சிபுரமோ திருவரங்கமோ அல்லது இன்னமும் பெரிய கோயில் திருமாலிருஞ்சோலை, அதுக்கு மேலே நவதிருப்பதிகள், இந்த மாதிரி இருக்கிற பெரிய பெரிய சந்நிதியெல்லாம் இருக்கும் பாருங்கோ. அந்த மதிலெல்லாம் நன்னா பாருங்கோங்கிறார் பட்டர். எதுக்கு சுவாமி மதிலை நன்னா பார்க்கணும்? இல்லை கிட்ட போய் பாரு, அந்த மதிலை தொட்டு பாருங்கிறார். நான் போய் தொட்டு பார்த்துட்டு வந்தேன், எப்படி இருக்குன்னு கேட்டார். திண்மை வாய்த்ததுன்னு, அப்போ திண்ணுன்னு இருக்கு, நல்லா உறுதியாக இருக்கு அப்படிங்கிற. திரும்பவும் தொட்டு பாருன்னு, திரும்பவும் மதிலில் கை வச்சு பார்த்தேன். ஆச்சரியமா இருக்கா உனக்கு, பிரமிப்பா இருக்கா அப்படின்னார். ஒரே சீரா கற்களை அடுக்கி என்ன அழகா மதிலை கட்டியிருக்கா, பிரமிப்பா தான் இருக்குன்னு. பிரமிப்பு இருக்கட்டும், அது உறுதியா இருக்கிறது உன் நெஞ்சில படுறதான்னார். உறுதியா இருக்குன்னு படுறது அழகா வார்த்தை சொன்னார். இந்த மதிலே இத்தனை உறுதியா இருக்கே, மதிலுக்குள்ளே உறைபவனான கோயிலில் இருக்கிற பெருமான் அவன் எத்தனை உறுதியானவன், என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். இதை உணர்த்தறதுக்கு தான் மதில்கள் இருக்கின்றன. அந்த மதில்களை பார்க்கும்போது நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த மதில் எத்தனை உறுதியானதோ இதை விட என்னை காப்பதிலே பன்மடங்கு உறுதியானவன் பெருமான் அப்படிங்கிறத நாம நினைத்து கொள்ள வேண்டுமாம். நாம் எல்லாம் அந்த கோயிலுக்குள்ள வந்தோம்னா அங்கேருந்து இங்கே வரச்சே கூட பெருமாள் நினைவு இருக்காது, இங்கேருந்து அங்கே போச்சே கூட இருக்காது. சில பேருக்கு கிட்ட போச்சே இருக்கும், அது கூட சில பேர்னு சொல்லிட்டேன். எல்லோருக்கும் அங்கே போச்சே கூட இருக்குமான்னு சொன்னால், வாசலில் வண்டிக்கு கீழே செருப்பை கழட்டி விட்டுருக்கேன், அது கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, செருப்பு போட்டுன்னு வர வேண்டாம் தான் இதெல்லாம் ஸ்தோத்திரம் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பார் அவர். அங்கே செருப்பு போட்டுன்னு வர வேண்டாம் தான் நினச்சிட்டு இருந்தேன், என்னமோ போட்டு வந்துட்டேன், இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படி இதெல்லாம் நினைவில் ஓடிட்டு இருக்கும் பாருங்க. அது அங்கே நிற்கிற பெருமாள் ராமன் நிற்கிறாரா, கண்ணன் நிற்கிறாரா? பெரும்பான்மை ஜனங்கள் அதெல்லாம் பார்க்கறதே இல்லைங்கிறது தான் நிஜம். கோயிலுக்கு கூட்டத்துக்கு ஒன்றும் குறைவே கிடையாது, யாரும் இல்லைன்னே சொல்லலை. எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு தெரியாதத்தானே பல பேர் சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கோம். வேடிக்கையாக ஒருத்தர் சொன்னார், ஒரு தடவை என்ன ஆகி போச்சான், அவர் மொபைலை பார்த்துட்டே தன் வீடுன்னு நினச்சிட்டு யார் வீட்டுலேயோ நுழைஞ்சுட்டார். அவர் சொல்கிறார், என் வீடுன்னு நினச்சின்னு மொபைலை பார்த்துட்டே போனேன், யார் வீட்டுலேயோ நுழைஞ்சுட்டேன். நாங்கிட்ட ஐயோன்னார். இதுக்கே ஐயோங்கிறீரே, மேலே இன்னொரு செய்தி இருக்குன்னார். என்னென்ன, அந்த வீட்டம்மா டிவி பார்த்துட்டே அவர் புருஷர் வந்திருக்காருன்னு நினச்சிட்டு எனக்கு காஃபி கொடுத்துட்டு போனான்னார். இவர் மொபைலை பார்த்துட்டே இன்னொருத்தர் வீட்டுக்கு போயிட்டார். அங்கே இருக்கிற அம்மா டிவி பார்த்துட்டே சரி வீட்டுக்காரர் தான் வந்திருக்காருன்னு நினச்சின்னு காஃபி கொடுத்துட்டு போயிட்டா. அந்த மாதிரி நடக்கிறதுனா கோயில்லையும் அப்படி தான் இருக்கும். ஏதேதோ எங்கெங்கோ நினைவுகள் சுழலமிட்டு கொண்டிருக்கின்றன, ஏதோ வரோம் போகிறோம், அந்த மாதிரி வரக்கூடாது. கோயிலுக்கு வந்தாதான் மனசில் தெளிவுன்னு நினைக்காதீங்கோ. கோயிலுக்கு போகணும்னு எண்ணும் போதே ஒரு தெளிவு நமக்கு பிறக்க வேண்டும். கோயிலுக்கு போகிறோம், அங்கே எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், இது முக்கியம்.
பாகவதர்களை அவர்கள் நம்மை ஏசினாலும் கூட, அவர்கள் நம்ம மனசை துன்புறுத்தினாலும் கூட நாம் ஏதும் பேசிவிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த தப்பத்தான் பெரும்பான்மை இடங்கள்ல நாம் பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா இதெல்லாம் பகவான் வைக்கிற பரீட்சை. நீங்கள் இதெல்லாம் பாஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு அவர் பார்த்துட்டே இருப்பார். ஓ, இவ்வளோ கோவம் வருதா, அவன் இன்னும் பக்குவப்படலை, கொஞ்ச நாள் போட்டோன்னு விடுவார். அந்த கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் அந்த கேஸ் எப்போ அவருடைய கோர்ட்டில் வரும்னு நம்ம நிச்சயமாக சொல்லவே முடியாது. வந்தப்பவே தகுந்தபடி வாதாடி ஜெயிச்சுடணும் இல்லையா? அவரே வாதாடிப்பார், நம்ம போய் நின்றா போகிறோம். அவ கோயிலுக்கு போகிறோம்னால் பக்தர்கள் கொஞ்சம் சுடுசொல் சொன்னா கூட நாம கை கூப்பிட்டு தெரியாமல் நடந்து போச்சு, தப்பு அவரே பண்ணியிருந்துருக்கட்டுமே, தெரியாத நடந்து போச்சு, ஏதோ தெரியாத பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலேயும் கத்தினா காதுல வாங்காத போயிடுங்கோ. ஏன்னா பகவான் பார்ப்பார், என் பக்தர்களோட இவன் எப்படி நடந்து கொள்கிறான்ங்கிறத பார்ப்பார். ஒரு ஸ்மிருதி வச்சனம் இருக்கு, அதாவது வேத வேதாந்தங்களை போல நமக்கு சான்றாக விளங்குகிற ஸ்மிருதி, மனுஸ்மிருதின்லாம் கேட்டிருக்கீங்களோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு ஸ்மிருதி வசனம் இருக்கு. அந்த வச்சனம் என்ன சொல்றது தெரியுமா? அனாதிருத சுதம் கேஹி புருஷம் நாபிநந்ததி ததா அனர்ச்சித சத்பக்தம் பகவான் நாபிநந்ததி. உங்களுக்கு இப்போ அர்த்தம் சொல்கிறேன் பாருங்க. நான் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போனேன், எனக்கு ஏதோ பண தேவை ஏற்பட்டு போச்சு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவை அப்படின்னு நான் ஒருத்தர்கிட்ட போனேன். எனக்கு பண தேவையா இருக்குது, கொண்டு வந்து கொடுங்கோ அப்படின்னு கேட்கறதுக்கு போனேன். அவர் என்ன சொன்னார், நாளை கார்த்தால பத்து மணிக்கு வந்துடு, நான் உனக்கு என்ன தேவையோ தரேன் அப்படின்னு விட்டார். எனக்கு தேவை அதிகம், உடனடி தேவை. அடுத்த நாள் காத்தால எட்டு மணிக்கெல்லாம் நான் போயிட்டேன். அவர் வீட்டில் போய் நான் அமர்ந்து விட்டேன். எட்டு மணிக்கெல்லாம் போன உடனே வீட்டில் இருக்கிறவா சொன்னா, எஜமானர் பத்து மணிக்கு தானே வர சொன்னார், நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்கோ, பரவாயில்ல காத்துன்றுங்கோ, பத்து மணிக்கு அவர் வந்துருவார் அப்படின்னா வரவேற்பறையில் ஒரு சோஃபாவில் உட்காத்தி வச்சா உட்காந்துட்டு இருந்தேன். காஃபி டீ வேணுமான்னு கேட்டால் எதனா எது இருந்தால் ரெண்டுத்தையும் கொடுத்தா கூட பரவாயில்லன்னு, இல்லை எதனா ஒன்று தான் கிடைக்கும்னா சரி கொண்டு வாங்கன்னு கொடுத்துட்டா. அப்போ அவர் வீட்டு குழந்தைகள், யார் இடத்துல நான் பணம் கேட்டு வந்திருக்கேனோ அவருடைய குழந்தைகள் விடுமுறை விட்டாச்சுன்னா வீட்டில் கேட்கணுமா? ரெண்டு மூணு பசங்கள் இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், பெரிய சண்டை ஒன்றுக்கொன்று அடித்து கொள்ளுகிறது, அப்படியே விளையாடிட்டு இருக்கு. நான் பொறுமையாக சொன்னேன், குழந்தைகள் நான் இங்கே உட்காந்துருக்கணும் இல்லையோ, எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அது ஏற இறங்க பார்த்தது, இவன் யாரா நம்ம வீட்டில் வந்துட்டு நம்மளையே அதிகாரம் பண்ணுறானேன்னு நினச்சது போல் இருக்கு. இன்னும் சத்தம் ரொம்ப அதிகமாக போயிடுத்து. குழந்தைகள் காதில் விழலையா, உட்காந்துருக்கேன் நான் அப்படின்னு அதட்டி பார்த்தேன். இன்னும் சத்தம் ரொம்ப அதிகமாக போச்சு. ரெண்டு குழந்தையும் பக்கத்தில் கூப்பிட்டேன், நல்லா பலார் பலார்னு வாங்கு வாங்குன்னு வாங்கிவிட்டேன். எஜமானர் மேலேருந்து பார்த்துட்டே படி இறங்கி வரார். அவர் வந்துட்டு என் வீட்டில் வந்துட்டு எங்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்க நீ, என் பசங்களையே இப்படி நடத்துறியா நீ, உனக்கு ஒன்றும் கிடையாது, வெளியில் போன்னுட்டார். இதைத்தான் ஒரு மகரிஷி ஸ்மிருதி வச்சனமாக சொல்றார். இந்த கதை சொல்றதுக்கு மகரிஷி வேணுமான்னு நீங்க கேட்கலாம். அவர் சொல்றார், கோயிலுக்கு வந்த பிற்பாடு அடியவர்களிடத்திலே அந்த குழந்தைகளிடத்துல நான் நடந்துட்டா போல நீங்க நடந்து கொண்டீர்களானால் அந்த தகப்பனாருக்கு எப்படி உங்களுக்கு உதவ மனமில்லாமல் போகிறதோ அப்படித்தான் பெருமானுக்கும் உங்களுக்கு உதவ மனமில்லாமல் போய்விடும். அதனால் அடியார்களிடத்துல ரொம்ப ஜாகிரதையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன பெரிய அடியவர் அப்படி யாரையும் கேட்டுடவே கேட்டுடாதீர்கள். யார் தன்னுடைய அடியவன்கிறத அவர்தான் தீர்மானிக்கணுமே தவிர நாம தீர்மானிக்க முடியாது. குஹனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, உலகத்தவர்களுடைய பார்வையிலே குஹன் ரொம்ப குரூரமானவன், கொடு தொழில் செய்கிறவன், ஏழை ஏதலன் கீழ்மகன், அந்த மாதிரி வாழ்ந்தவன். ஆனா ராமன் அப்படி நினைச்சாரா? அவனை தேடி போறார். பக்கத்துல லக்ஷ்மணனும் சீதையும் நிற்கிறார்கள். குஹனை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னார்? உன்னை பார்த்த அப்புறம்தான் என் கூட இவர்கள் இருப்பதே என் நினைவிற்கு வருகிறதுங்கிறார். நாம கூட கல்யாணத்துக்கு எல்லாரையும் அழைச்சிருப்போம். ஒரு ஒருத்தர் வரச்சேவும் நீங்கள் வந்த அப்புறம் தான் சார் மண்டபமே நிறைஞ்சுது, வாங்க வாங்க வாங்கோ அப்படின்னுவோம். அவர் கூட பாவம் நிஜமாக தான் சொல்கிறாருன்னு நினச்சிட்டு போய் உட்காத்தி வச்ச உடனே அவர் இப்படியே உட்காந்துருப்பார். நாம் இவர் பக்கத்துலேயே இன்னும் யார் வரான்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். இன்னொருத்தர் வந்தார், வாங்க வாங்க வாங்க, இது வரைக்கும் வந்தவாளா ஒரு மனுஷாளா, நீங்கள் வந்த அப்புறம்தான் மண்டபமே நிறைஞ்சுது. முதல்ல வந்து அவர் யோசிப்பார், ஓ வரவா எல்லாருக்குமே இதே டைலாக் தான் போல் இருக்கு. கடைசியில் ராமன் அந்த மாதிரி சொல்லலை. குஹனை பார்த்த உடனே சொல்றார், என் கூட சீதையும் லக்ஷ்மணனும் இருப்பதே எனக்கு உன்னை கண்ட பின்புதான் உரைக்கிறதுங்கிறார். அப்ப எத்தனை முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கார். இதை எதுக்கு சொன்னேன்னா, பக்தன் யாருன்னுட்டு நாம முடிவு செய்ய முடியாது, அது அவர் தான் முடிவு செய்கிறார். நம்ம பார்வைக்கு எல்லோருமே பக்தர்கள் தான். கொஞ்சம் உறக்க பேசலாம் சில பேர், சில பேர் கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டா, சில பேர் கேட்டால் சுள்ளென பதில் சொல்லுவார். அப்படின்னு அவரவர்களுடைய ஸ்வபாவத்துக்கு சேர பல பேர் இருக்கலாம். யாரையும் எடை போடும் இடத்திலே நாம் இல்லை. யாரையாவது எடை போடணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் உங்களை நீங்களே எடை போட்டு கொள்ள வேண்டும். அதுதான் செய்ய தகுந்தது. கபீர்தாசர் ரொம்ப அழகாக சொல்றார், நான் இருக்கிறதுக்குள்ளேயே கெட்டவன் யாருன்னு போய் தேடி தேடி பார்த்துட்டு வந்தேன், கடைசியில் ஒரு உண்மை தெரிஞ்சுட்டேன்னார். என்ன உண்மை தெரிஞ்சுட்டேர்? உள்ளதுக்குள்ளேயே நான் தான் கெட்டவன்கிறத தெரிஞ்சுட்டு வந்தேன், மற்ற பேர்லாம் எத்தனையோ நல்லவர்கள். வேதாந்த தேசிகன்னு ரொம்ப அழகாக சொல்றார், இந்த மோகங்கிற குணம் இருக்கு பாருங்கோ, அது நம்மளை படாத பாடு படுத்துகிறதாம். எப்படி படுத்துகிறது? தன்கிட்ட ஒரு நல்ல குணம் இல்லைன்னாலும் கூட தன்னை ரொம்ப வசந்தவனா காட்டிடுமாம். அடுத்தவர்களிடத்துல எத்தனையோ நன்மைகள் இருந்தாலும் கூட இல்லாத ஒரு தீய குணத்தை இருப்பதாக அறிவிக்குமாம். இந்த வேலையெல்லாம் செய்யறது யாரு? மோகங்கிற குணம். அந்த மோகத்திற்கு வசப்பட்டுத்தான் தன்னை உயர்ந்தவனாகவும் பிறரை தாழ்ந்தவனாகவும் ஒருவன் கருதுகிறான். அந்த குணத்தை எப்படி போக்கிக் கொள்வது? பகவான் அருள் செய்தால்தான் அது போகும். அப்ப பாகவதர்களை பார்த்தா பெருமாள் சேவை கிடைக்கலன்னா கூட நீங்க கவலைப்படக்கூடாது. என்ன சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவா, நீங்களே பார்த்துட்டு இருந்தா எப்படி, கொஞ்சம் அப்படி தள்ளுகோ, நாங்களும் பார்க்க வேண்டாமா சுவாமியே அப்படின்னா பெருமாள் பார்க்கறார், நீ பாரு, உன்னை நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு அவர் முடிவு எடுத்துருவார். அப்ப நாம என்ன செய்யணும்? நாம சேவிக்கலைன்னா என்ன, இத்தனை சேவிக்கிற அன்பர்களை சேவிக்கிறோம் இல்லையோ, உங்களை சேவிச்சா அவரை சேவிச்சா போலேன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரை சேவிச்சதை காட்டிலும் பன்மடங்கு சிறப்பு வாய்ந்தது உங்களை சேவிப்பது. ஏன்னா அடியவர்களுடைய தரிசனம்ங்கிறது தான் ரொம்ப துர்லபம், கிடைத்தற்கு அரியது அப்படின்னு எதை சொல்ல வேண்டும்னு சொன்னால் அடியவர்களுடைய தரிசனத்தை தான் சொல்லணும். பகவானுடைய தரிசனங்கிறது எப்படி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அவர் சேவை சாதிக்கத்தான் போறார். ஆனால் இந்த கூட்டம் நாளைக்கு இருக்குமா? அந்த ராமன் அவர் அப்படியே தான் இருக்க போறார், ஹனுமான் அவர் அங்கேயே தான் இருக்க போறார். அப்போ அவர் ரெண்டு பேரும் என்ன நினைப்பா, நேற்று வந்திருந்தா எவ்வளோ பக்தர்களை சேவிச்சிருக்கலாம் தெரியுமா? அவர்களை கண்ணார காண்பதே பயன். திருப்பாவையினுடைய சாரமே அவ்வளவுதான். நீங்க என்னதான் நீட்டி முழக்கி பல அர்த்தங்களை சொல்லி கொண்டிருந்தாலும் சுருக்கமாக சொல்லுங்கோன்னு சில பேர் கேட்குறாளோ இல்லையோ, அவர்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு. அந்த ரீல்ஸ் மாதிரி ஷார்ட்ஸ் மாதிரி சொல்லுங்கோ, சுருக்கமாக முடிச்சுட்டா எங்களுக்கு போறோம்னா பாகவதர்களை கணப்பொழுதும் விடாதீர்கள்.
பாகவதர்கள் தான் உங்களுக்கு மெய்யான உங்களுடைய அன்பர்கள். அவர்கள்தான் உங்களை கொண்டு போய் பக்குவமாக பெருமானிடத்திலே பத்திரமாக சேர்க்கக்கூடியவர்கள். அவர்களை பகைத்து கொண்டோம்னு சொன்னால் எந்த ஜென்மத்திலும் நாம் ஈடேற வாய்ப்பே கிடையாது. ராமானுஜர் வாழ்க்கையில நடந்த ஒரு செய்தி சொல்றேன். திருவரங்கநாதனை சேவிக்கிறதுக்குன்னு போனார். கொஞ்ச நேரம் நின்று சேவித்தார். அர்ச்சக சுவாமியை பக்கத்துல கூட்டார். இப்ப என்ன சாட்டார் பெருமாள் அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், இப்பதான் உம்முடைய மருமகனார் வந்தார், தாசரதி சுவாமி வந்துட்டு போனார், முதலியாண்டான் சுவாமி வந்திருந்தார், தயிர் சாதத்தை நன்னா அவர் ஒரு பாத்திரத்துல கொண்டு வந்தார், நாவல் பழத்தையும் கொண்டு வந்தார், பெருமானுக்கு அமுது செய்ய பண்ண சொல்லி சொன்னார், அமுது செய்ய பண்ணி கொடுத்தேன்னார். அச்சச்சோ, ரெண்டுத்தையும் ஒன்னாவா அமுது செய்ய பண்ணா அப்படின்னு கேட்கிறார் ராமானுஜர். ஆமா சுவாமி, அவர் கொண்டு வந்தார், பண்ணியாச்சு அப்படின்னார். ஐயோ, இது ரெண்டுத்தையும் ஒன்னா சாப்பிட்டா அதனால தான் அவன் திருமுக மண்டலத்தை பார்க்கும் போதே மூஞ்சியை பார்க்கறச்சேவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுன்னுட்டேன், அதனால தான் என்ன சாப்பிட்டார்னு கேட்டேன்னார். இந்த அதிசயம் எங்கேயாவது உண்டான்னு பாருங்க. பெருமானுக்கு மாஸ்க் போட்டு வச்சிருந்தா தெரியுமா? கொரோனா காலத்துல பகவானுக்கு மாஸ்க் அணிவித்திருந்தார்கள். இது சிரிக்கிற விஷயமா சிந்திக்கிற விஷயம்? அவ எவ்வளவு நம்புறான்னு பாருங்க. இப்ப எல்லாருக்கும் வருதுன்னா என் கண்ணனுக்கும் தானே வரும்னு நம்புறானா இல்லையா அவன்? அந்த நம்பிக்கையில் தான் கடவுள் இருக்கிறாரே தவிர, நீங்கள் ஏதோ பெருசு பெருசா பண்ற பூஜைகள் அவர் இருக்கிறதா நாம நினைச்சிட்டு இருக்கோமா? பூஜைகள் தேவைதான். அவர் இருக்கிறாருங்கிற நம்பிக்கையை தொலைச்சுட்டு பண்ற பூஜைகள்னால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கீதையில கண்ணன் சொல்றார் பாருங்க, என்னை வேதங்களினாலே தெரிந்து கொள்ள முடியாது, என்னை தபஸினாலே தெரிந்து கொள்ள முடியாது, என்னை வேள்விகளினாலே தெரிந்து கொள்ள முடியாது, என்னை தான தர்மங்களினாலே தெரிந்து கொள்ள முடியாது. கவனமா கேளுங்கோ. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? எதாலெல்லாம் தன்னை தெரிஞ்சுக்க முடியும்னு அவர் முன்னாடியே சொல்லியிருக்காரோ அததாலெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு இப்போ சொல்லிட்டு இருக்கார். இப்படி முன்னுக்கு பின் முரணா பேசினா ஏற்கனவே உன்னை நம்புறவன் ரொம்ப குறைவாத்தான் இருக்கான். இந்த மாதிரி பேசினா யார் நம்புவா? அதுக்கு அவர் சொல்றார், கூட ஒன்று சேர்த்துக்கோனார். என்ன? பக்தி இல்லாத வேதாத்தியனத்தினாலே, பக்தி இல்லாத வேள்வியினாலே, பக்தி இல்லாத தான தர்மங்களினாலே என்னை தெரிந்து கொள்ள முடியாது. அப்ப அவரை தெரிந்து கொள்வதற்கு அடிப்படையில் நமக்கு தேவையாயிருப்பது தூய்மையான அன்பு. அந்த அன்பிற்கு மட்டும்தான் அவர் வசப்படுவார், வேற எதற்கும் அவர் வசப்படுவது கிடையாது. அன்பிற்கு வசப்படுகிறவராய் இருக்கிறாரோ இல்லையோ, அதை புரிந்து கொண்டு விட்டோம்னு சொன்னால் நமக்கு நலன் உண்டு. நம்மை அவர் நிச்சயமாக அடைந்து விடுகிறார். அன்பிற்கு வசப்படுகிறவர் பெருமாள். பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினாரோ இல்லையோ, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா. இப்போ கருடனை பத்தி பார்த்துட்டு இருக்கோமே, garudan தான் பெரியாழ்வாராக அவதரித்தாருங்கிறது சம்பிரதாயம். garudan தான் பெரியாழ்வாரா வந்து பிறந்தார். அவர் என்ன பாடினார்? பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடினார். பகவானை பார்த்துட்டு நீ சௌக்கியமாக இருன்னு சொன்னவர் அவர்தான். இப்ப சொன்னனே, வடதேசங்கள்ல பெருமானுக்கு மாஸ்க் போட்டு வச்சிருந்தா, ஏன்னா அவருக்கு கொரோனா வந்துவிடக்கூடாது அப்படின்னுட்டு பெருமானை அத்தனை நன்னா பார்த்துண்டா. இப்ப நாம் என்ன பண்ணுவோம்? கொரோனாலேருந்து உலகமெல்லாம் நன்னா இருக்கணும், எல்லாத்தையும் காப்பாத்துன்னு அவர்கிட்ட கேட்க போறோம். அவர்கள் என்ன செய்தார்கள்? உலகம் முழுக்க கொரோனாவா இருக்கு, உன்னை காப்பாத்திக்கோன்னு சொன்னான். இதுதான் வேறுபாடு. நமக்கு அவர்களுக்கு என்ன வேறுபாடு? நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, எங்க அறிவு வேலை செய்யணுமோ அங்க அறிவு வேலை செய்யாது.
எங்க அறிவு வேலை செய்யலைன்னா நமக்கு பெருமையோ அங்க நிச்சயமா அறிவு வேலை செய்யும். உதாரணம் சொல்றேன் பாருங்க, கடவுள்கிட்ட வந்தா நமக்கு ஒரு அறிவு வந்துடும். என்ன அறிவு வந்துடும்? அவர் ரட்சிக்கிறவர், நான் ரட்சிக்கப்படுகிறவன். இப்போ நேற்று கூட நான் கூட சொன்னேன், ஒன்பது விதமான உறவு முறைகளை பற்றி பார்த்தோமே, அதில் அவர் ரட்சிக்கிறார், நாம் ரட்சிக்கப்படுறவாளா இருக்கேன் இருக்கோம் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை தாண்டின நிலைங்கிறது ஒன்று இருக்கிறது. அவர் ரட்சிக்கிறவர், நாம் ரட்சிக்கப்படுகிறவர் இல்லை. நாம ரட்சிக்க வேண்டும், நம்மாலே ரட்சிக்கப்படுகிறவராக அவர் இருக்கிறார். அதைத்தான் பெரியாழ்வார் பண்ணினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வு திருக்காப்பு. அன்னைக்கே சொன்னேன்னா, அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு. நானும் நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும். நான் ஏன் நன்னா இருக்கணும்? நீ நன்னா இருக்கணும்னு எப்பவும் பாடுறதுக்காகவே நான் நன்னா இருக்கணும். உடனே பகவான் சொன்னாராம், என்னை பார்த்து ஏன் பயப்படுறீர், கையில சங்க சக்கரம் எல்லாம் வச்சுட்டு இருக்கேன் பாருங்கோ அப்படின்னார். இப்பதான் இன்னும் பயம் அதிகமா இருக்குன்னார். மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா, பகவான் தன்னுடைய தோள் வலிமை இருக்குன்னு காட்டினார் பாருங்கோ. இந்த ரெண்டாம் பிள்ளையினுடைய தாயார் அவ பயப்படுறா போல ஆழ்வாருக்கு பயம். ஐயோ நீ தோள் வலிமையோட இருக்கேங்கிறது தான் எனக்கு பயத்துக்கே காரணம், இப்போ நீ வீணா சண்டைக்கெல்லாம் போவ போல் இருக்கே அப்படின்லாம் சொல்லிட்டே வந்தார். கடைசியில பாஞ்சஜன்யத்தை பார்த்தார். பெருமாள் சொன்னார், என்கிட்ட சங்கு கூட இருக்குப்பா, சக்கரமாவது போய் தான் வேலை செய்யும், சங்கு இருந்த இடத்துல வேலை செய்யும். சகோஷோ தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வியதாரயத்துன்னு கீதையிலே ஸ்லோகம். சக்கரத்தாழ்வார் பாருங்கோ, அவர் என்ன பண்ணுவார், போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவார். ஆனா இந்த பாஞ்சஜன்யம்ங்கிற பாஞ்சஜன்யாழ்வார் இருக்காரே, எங்கேயும் போக மாட்டார். பெருமான் தன்னுடைய விமலன் மடுத்தூதிய சங்கோலின்னு வாயில வச்சு பம் பம்னு ஊதினார்னு வச்சுக்கோங்க, எதிரிகள் அத்தனை பேரும் முடிஞ்சு போடுவா. அப்பவே அத்தனை பெருமை அவருக்கு உண்டு. சும்மா ஒன்றும் அதை பிடிச்சுட்டு இல்லை சங்கத்தை அவர் அதை கொண்டே எதிரிகளை முடிச்சு விடுறார். இதை வச்சுட்டு இருக்கேனேன்னார். ஆழ்வார் அழகா பாடுறார். பெருமான் எதிரில் நிற்கிறார். அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே அப்படிங்கிறார். பக்கத்திலேயே இருந்தா இந்தன்னு சொல்லுவோம், கொஞ்சம் தள்ளி இருந்தா தான் அந்தங்கிற வார்த்தையை பிரயோகம் பண்ணுவோம். இவர் பக்கத்துல இருக்கிறவர், அவர்னு சொன்னா தள்ளி இருக்கிறவர். இப்ப கண்ணெதிர பக்கத்துல இருந்தா இப்பாஞ்ச சன்னியமும்னு தானே பாடணும். ஆனா அப்பாஞ்ச சன்னியம்னு பாடினார். இங்கதான் ஒரு பக்தர் எப்படிப்பட்டவருங்கிறது நமக்கு புரிய வருகிறது. ஏன் அப்படி பாடினார்னா, ஆழ்வார் நினைச்சுட்டாராம், பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடிட்டு இருக்கோமே, நம்ம கண்ணெச்சில் பட்டு பெருமானுக்கு கண் திருஷ்டினால ஏதாவது ஆயிடுத்துனா என்ன பண்றது? அதனால தன் மூஞ்சியை திருப்பிண்டார். திரும்பிண்டு அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டேன்னார். இது எத்தனை வசத்தியான விஷயம் இல்லையா? தாம் பெருமான சேவிச்சுன்றிருந்து தன்னால தன் கண்ணு பட்டு அவருக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயப்படுறார் பாருங்க. அங்கதான் நமக்கு அறிவு செய்யும். நாம் என்ன சொல்லுவோம், சுவாமி அதெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே ஆகாது சுவாமி, பெரிய சர்வேஸ்வரன் அவர், பரமாத்மா அவர், அவருக்கு யாரால என்ன நடக்க போறது, பகவானுக்கு எதுவும் ஆகாதுன்னு உங்க புத்தி சொல்றது. அதுதான் சொன்னேன், எங்க அறிவு வேலை செய்ய வேண்டியது இல்லையோ அங்க வேலை செஞ்சுடும்.
அங்கே அந்த அறிவை தள்ளி விட்டுடுங்கோ. அங்கே தேவையானது இதயம் என்ன சொல்றதுன்னு கேளுங்கோ. நேற்று ஒரு இடத்துல படித்தேன், அழகாக சொல்லியிருந்தார் ஒருத்தர், இதயம் என்றைக்குமே ரொம்ப தூய்மையானது தான், இங்கே தப்பு செய்கிறதே புத்தி தான்னார். இங்கே பகவான் விஷயத்துலையும் அதான் நடக்கிறது. அவர் சர்வசக்தன், எல்லா சக்தியும் இருக்கிறவர், அவருக்கு எந்த ஆபத்தும் நேராதுன்னு புத்தி சொல்றது. ஆனால் மனசு அவரை குழந்தையா பார்க்கணும். அவருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுமோ, ஐயோ அவர் சௌக்கியமாக இருக்க வேண்டும், என்னை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவர் நன்னா இருந்தால் போதுமானது அப்படிங்கிற அந்த அபிப்பிராயம் ரொம்ப முக்கியம். அதைத்தான் garudan பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் குலசேகர ஆழ்வார் தெரிவித்தார். பெருமானுடைய திவ்ய ஆயுதங்களும் பெருமானுடைய அந்தரங்க கைங்கரிய பரர்களான ஆதிசேஷன் garudan முதலானோரும் பார்த்து பார்த்து பெருமானை ரட்சிக்கிறார்கள். ஆங்காரவாரம் அது கேட்டு அழலுமிழும் பூங்காரரவுன்னு பாசுரம். ரொம்ப ஆச்சரியமா திருமழிசைப்பிரான் ரொம்ப அழகான ஒரு விஷயம் தெரிவிக்கிறார். வேத கோஷம் கேட்கறது பாருங்கோ, எல்லாம் திடீர்னு ஆரம்பிச்சு வேதத்தை பாடுவாளாம். ஆதிசேஷன் என்ன நினைச்சு பாரான், பெருமானுக்கு தீமை செய்ய யாரோ ராட்சசாள் தான் வந்துட்டான்னு தப்பா நினைச்சுட்டுருவாராம். உசு உசுன்னு இன்னும் விஷத்தை கக்க ஆரம்பிச்சிருவாராம். அப்புறம் பகவான் சொல்றார், ஐயோ நீ ஏதோ ராட்சசாள் வந்துட்டான்னு தப்பா புரிஞ்சுன்னுட்டு வேத பாராயணம் பண்ணிட்டு இருக்காப்பா, வேதம் சொல்லிட்டு இருக்கா, அதை கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஐயோ எனக்கு என்ன தெரியும், திடீர்னு சத்தம் கேட்டுதா நான் பயந்தே போயிட்டேன். அப்ப எத்தனை பகவானை சுற்றி இருந்து காப்பாற்றுவதற்குன்னு எத்தனை பேர் இருக்கிறார்கள் பாருங்கள். அதிலே முக்கியமானவர் garudan. அதனால தான் புள்ளரையன் என்று அவன் கொண்டாடப்படுகிறான். வேதமே வடிவானவன்கிறது அவனுக்கு இருக்கிற ஏத்தம். பெருமானுக்கு தாசனாக இருக்கிறான், உற்ற தோழனாக இருக்கிறான், வாகனமாக இருக்கிறான். வேதாந்த தேசிகன் Garuda பஞ்சாசத்துன்னு பாடினார். அதுல கருடனை பத்தி ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார். ஏகோ விஷ்ணோஹோ த்விதீயா த்ரிசதுர விதித்தம் பஞ்சவர்ணி ரகசியம் ஷாட்குண்யஸ்மேர சப்தஸ்வர கதிரணுமாத்யாஷ்டா சம்பன்னவாத்மா தேவோ தர்வீகராரிஹி தச சத நயனாராதி சாஹஸ்ர லக்ஷே விக்ரீடத் பக்ஷகோட்டி. இந்த ஸ்லோகத்தை கவனமாக கேட்டால் ஒரு ரசமான அனுபவம் இதிலே கிட்டும். என்னன்னா இந்த ஸ்லோகத்தில் பாருங்க, ஒன்றுன்னு ஆரம்பிச்சு கோட்டி வரைக்கும் சொல்றார். எண்ணிக்கையிலே ஒரே ஸ்லோகத்தில் ஒன்றுன்னு ஆரம்பிக்கிறார், முடிக்கிறச்ச கோட்டின்னு முடிக்கிறார். ஏகம் ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்விதீயர்னு அர்த்தம். அவரை போல இன்னொருத்தர் கிடையாது, ஒப்பற்றவர். கருடனை போல இன்னொருத்தர் சொல்ல முடியாது சுவாமி, ஒப்பற்றவர். அடுத்தது சொன்னார் விஷ்ணோஹோ த்விதீயா, விஷ்ணுவுக்கு அடுத்ததாக, இவருக்கு அடுத்தது இவர்தான் ரெண்டாவதா ஒருத்தரை காட்ட முடியும்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியவர் garudan மட்டுமேனுட்டார். அதுக்கு மேல சொன்னார் த்ரிசதுர விதித்தம் பஞ்சவர்ணி ரகசியம். Garuda மந்திரம்னு ஒன்று இருக்கு. அந்த Garuda மந்திரத்துல அஞ்சு அக்ஷரங்கள் உண்டு. அந்த அஞ்சு அக்ஷரங்கள் இருக்கிற Garuda மந்திரம் எத்தனை பேருக்கு தெரியும்னா மூணு நாலு பேருக்கு தான் தெரியும்னார். அவ்வளோ அழகா அந்த எண்ணிக்கைகளை அமைக்கிறார் பாருங்க. அவர் ஒப்பற்றவர் ஒருத்தர், விஷ்ணுவுக்கு அடுத்தவர், மூணு நாலு பேருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கிற ஐந்து அக்ஷரங்களை கொண்ட மந்திரத்துக்கு சொந்தக்காரர், ஆறு குணங்களோட கூடியவர். அது என்ன ஆறு குணங்கள்னா ஷாட்குண்ய பரிபூர்ணன்னு பகவானுக்கு திருநாமம்.
பகவானுக்கு எத்தனை குணங்கள், பண்புகள் எத்தனைன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? எண்ணிறந்த பண்புகள், கணக்கற்ற பண்புகள் அவருக்கு உண்டு. எண்ணிலாத பண்புகளோடு இருக்கிறார். ஆனால் அந்த பண்புகளுக்கெல்லாம் தோற்றுவாய் ஊற்றுவாய்ன்னு ஒன்று இருக்கணும் இல்லையோ? இப்போ காவேரி இத்தனை பெருசாக பெருகுகிறதுன்னு சொன்னால் அது ஏதோ குடகு மலையிலேருந்து புறப்பட்டு வருதா? ஒரு சின்ன தாரையாட்டம் தான் வரும், ஒரு அருவி போலத்தான் முதல்ல ஆரம்பிக்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் தான் அத்தனை பெரிய நதியாக பிரவகிக்கிறது. அதே போல பெருமானுடைய இத்தனை குணங்கள் நதி போலே பிரவகிக்கிற எண்ணிறந்த குணங்கள். ஆனால் தோற்றுவாய்ங்கிறது ஒன்று இருக்கணும் இல்லையோ? அதுக்கு ஆறு குணங்கள் இருக்கு. இப்போ இன்னொரு உண்மையை உங்களுக்கு சொல்றேன். பகவான் பகவான் அடிக்கடி சொல்றோமே, அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கணும். பகன்னு சொன்னால் ஆறு குணங்கள், ஞான, பல, ஐஸ்வர்ய, வீரிய, சக்தி, தேஜஸுங்கிற ஆறு குணங்கள். இந்த ஆறு குணங்களுக்குத்தான் பக என்று பெயர். பகவான் இந்த ஆறு குணங்களோடே கூடியவன் எவனோ அவனுக்கு பகவான். இப்ப garudan எப்படி இருக்கார்னா அவர் தான் பகவானேன்னு சொல்லியா சொல்லியோ ஆறு குணங்களோட கூடியவரா இருக்கார். சப்தஸ்வர சரிகம பதனி. இதுவே நாதோபாசிகா சார்பாக தான் நடக்கிறது. சிறந்த சங்கீத வித்வான். அவர் எதிர நாம் என்னத்தை சங்கீதத்தை பற்றி பேசுறது? ஆனால் ஏழு ஸ்வரங்கள் சொல்கிறா. ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தெய்வத்தம், நிஷாதம்னு சொல்கிறாள் இல்லையோ? இந்த ஏழு ஸ்வரங்களாகவும் இருக்கிறவர் garudan தான். அதுக்கு மேலே அஷ்ட சித்தி. ஹனுமான் சாலிசா யாருக்காவது தெரியுமா? வடதேசத்துக்கெல்லாம் போனால் அத்தனை பிரசித்தம். நித்தியமும் ஹனுமான் சாலிசா சொல்லாத இருக்கவே மாட்டா. இங்கேயும் சொல்லலாம், ஹனுமான் இருக்காரோ இல்லையோ. அஷ்டசித்தி நவநிதிகே தாத்தான் அதிலே அவர் கொண்டாடப்படுகிறார். அணிமா மகிமா கரிமான்லாம் சொல்லப்படக்கூடிய எட்டு வகை சித்தின்னு இருக்கு. அந்த சித்திகளை நமக்கு அருளுமவராக garudan இருக்கிறார். ஒன்றுன்னு ஆரம்பிச்சு இப்போ எட்டுங்கிற வரைக்கும் வந்தாச்சு. அடுத்தது சொல்றார் நவாத்மான்னர். நவம்னா புதுசுன்னு ஒரு அர்த்தம், ஒன்பதுன்னு ஒரு அர்த்தம். நவாத்மான்னு சொன்னா எப்ப பார்த்தாலும் புதுசா தெரிவார், அப்பொழுதைக்கப்பொழுது ஆறாவமுதமாக இருக்கிறவர்னு அர்த்தம். இப்போ நவம்னு ஒன்பதுங்கிற எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கைக்கு உண்டான சொல்ல சொல்லிட்டார். ஆனா அந்த சொல்லுக்கு இன்னொரு அர்த்தத்தை இங்க பிரயோகிச்சிருக்கார். இது கொஞ்சம் கவனமா கேட்டா தான் புரியும். நவம்னா ஒன்பதுன்னு ஒரு அர்த்தம், நவம்னா புதியதுன்னு ஒரு அர்த்தம். இப்ப நவம்னு சொன்னதால ஒன்பதுங்கிற எண்ணிக்கையை நமக்கு நினைவூட்டிட்டார். ஆனா பொருள் என்ன கொள்ளுகிறார்? புதுசா தெரியறவர்னுட்டார். தச சத நயனாராத்தி சாஹஸ்ர லக்ஷே, பத்து நூறு லட்சத்துக்கு போயிட்டார். இப்போ தச சத, சதம்னா நூறு, நயனாராத்தி சாஹஸ்ர ஆயிரம், லக்ஷே லக்ஷம், ஒன்று பத்து நூறு ஆயிரம் லட்சம். அது என்னன்னா பத்து நூறு ஆயிரம், ஆயிரம் கண்கள் படைத்தவன். யாருக்கு பேரு தெரியுமா? ஆயிரம் கண்களோடு இருக்கிறவர்னு தேவர்கள்ல யாருக்கு பேரு?
இந்திரனுக்கு பேர். அந்த இந்திரன் ஆயிரம் கண்களோட கூடியவனாக இருக்கிறான், தேவர்களுக்கு தலைவனாக இருக்கிறான். தசசத நயனாராதி சாஹஸ்ர லக்ஷே, லக்ஷம் அவன் விஷயத்தில்னு ஒரு அர்த்தம் கொடுக்கும். லட்சம்ங்கிற எண்ணிக்கையையும் காட்டும். அவன் விஷயத்தில், அந்த இந்திரன் விஷயத்தில், தேவர்கள் விஷயத்தில் எந்தெந்த தீயவர்கள், அசுரர்கள், அரக்கர்களாக இருக்கிறவர்கள் தீமைகளை செய்கிறார்களோ, விக்ரீடத் பக்ஷ கோட்டி, பக்ஷ கோட்டின்னு சொன்னால் சிறகுகளாகிற சிறகுகளின் முனைகள்னு ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ தெருக்கோடியிலன்னு சொல்கிறோமா இல்லையா? நம்ம தமிழ்லேயே சொல்கிறோமே, எது கஷ்டப்பட்டு இப்போ சம்ஸ்கிருதத்தை விளக்குவானே. தமிழ்லேயே என்ன சொல்கிறோம்? அந்த தெருக்கோடியில் இருக்கிறவர் அப்படின்னு சொன்னால் தெருவில் கோடி ரூபாய் இருக்கா, கோடி எண்ணிக்கையில் ஏதாவது இருக்கான்னு நம்ம கேள்வி கேட்போமா? கேட்க மாட்டோம். அந்த தெரு முட்டில் இருக்காருன்னு அர்த்தம் கிடைக்கிறது இல்லையோ? அப்போ பக்ஷ கோட்டி, அப்போ கோட்டின்னு சொன்னதுனால கோட்டிங்கிற எண்ணிக்கையும் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் பொருளாலே வேறுபடுகிறது. இந்த ஸ்லோகத்தால் அவர் என்ன தெரியுமா சொல்ல வர்றார் வேதாந்த தேசிகன்? நீங்கள் கருடனை தொழுதாலும் பரமனை தொழுதாலும் இந்த ரெண்டுமே ஒன்றுதான்கிறார். இவரை சேவிச்சா அவரை சேவிக்கணுங்கிறது இல்லை, அவரை சேவிச்சா இவரை சேவிக்கணுங்கிறது இல்லை. இன்னொன்று, நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணா போங்கோ, புராதன கோயில்கள் போனால் garudan சந்நிதி எங்கே இருக்கும்? பெருமாள் சந்நிதிக்கு நேராக இருக்கும். திருவரங்கத்துக்கு போங்க, பெரிய கருடனா இருப்பார். ஊர் பெரிய கோயில், பெருமாள் பெரிய பெருமாள், ஊருக்கே பெரிய திருவரங்கம் பெரிய கோயில்னு பேரா, பெருமாள் பெரிய பெருமாள், தாயார் பெரிய பிராட்டியார், garudan பெரிய garudan, மடைப்பள்ளி சமையற்கட்டு பெரிய திருமடைப்பள்ளி, பெரிய அவசரம் பெருமானுக்கு அமுது செய்ய பண்றாளே அதுக்கு பெரிய அவசரம்னு பேர். பெருமாளுக்கு சாப்பாடு போடுற நிகழ்வுக்கு பெரிய அவசரம். அவசரம்னா நீங்க தமிழ்ல அவசரத்துக்கு என்ன அர்த்தம் வச்சிருக்கோமோ அதை வச்சுக்கூடாது. தமிழ் அவசரம்னா ரொம்ப அவசரம் சுவாமி அப்படிங்கிற அளவுலையோ இந்த மாதிரி நிறைய தப்பு தப்பாக நம்ம வார்த்தைகளை தமிழில் பிரயோகம் பண்ணுவோம். காலா காலத்துக்கு கல்யாணம் ஆகணும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு வார்த்தை சொல்லுவாள் இல்லையோ, காலா காலத்துக்கு கல்யாணம் ஆக வேண்டாமான்னுவா. அதுவே தப்பான பிரயோகம். என்ன, அப்போ காலத்துக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், அகாலத்துக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்னு ரெண்டு பொருள் கிடைக்கிறது. காலத்துக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்கிறது தான் சரி. இன்னொன்று, இப்போ upanyasam முடிச்சுட்டு போச்சே, upanyasam எப்படி இருந்தது அப்படின்னு நான் உங்களை வந்து கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்காகவாவது ஒரு வார்த்தை சொல்லுவீங்களோ இல்லையோ? என்ன சொல்லுவீங்கோ? ரொம்ப பிரமாதமாக இருந்தது சொல்லுவீங்களா மாட்டீங்களா? பிரமாதம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கலக்கம், குழப்பம்னு அர்த்தம். இன்னைக்கு ரசம் வச்சிருந்தேனே எப்படி இருந்ததுன்னு மனைவி கேட்டால் ரொம்ப பிரமாதமாக இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் கலக்கின்னு இருக்குன்னு அர்த்தம். அப்போ பிரமாதம்ங்கிறது சொல்கிறது கலக்கம், குழப்பம்ங்கிறது பொருள். ஆனால் இதெல்லாம் எப்படித்தான் ஒரு பிரயோகத்துக்கு வந்ததுன்னே தெரியல. நம்ம ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அங்கே போய் அந்த உணவகத்தில் போய் சாப்பிட்டு வாயேன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னா போயிட்டு வந்தவர் சொன்னார், மோ சொல்லி அனுப்பிச்சே போயிட்டு வந்தேன் ஒரே கலக்கிறதுன்னு, அதைத்தான் சொன்னேங்கிறார் இவர். garudan அங்கே இருக்கிறார்னு எப்பவாவது கேட்டதுண்டா? அதெல்லாம் சுவாமி விட்டுருங்க சுவாமி, நாங்கள் தான் பெருமாளையே ஏன் எங்கே இருக்காருன்னு ஒரு நாளும் கேட்கல. garudan அவர் இஷ்டம் அவர் இருந்துட்டு போறார், எங்களை அவரை தொந்தரவு பண்ணல, நாங்கள் எதுக்கு இப்போ அவரை தொந்தரவு பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பதில் சொல்லுவோம். பராசர பட்டர் ரொம்ப ஆச்சரியமான அர்த்தத்தை நமக்கு காட்டுகிறார். எதற்காக பகவான் திருமுன்பே garudan இருக்கிறான், இதை நன்னா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரசமான அர்த்தத்தை சொல்றார். இங்கே பகவானுக்கு கண்ணாடியா இருப்பவர் யார் என்னால் மணிமுகுரம்னு பராசர பட்டர் சாதிக்கிறார். garudan தான் கண்ணாடியா இருக்காராம்.
நீங்கள் கேட்கலாம், garudan எப்படி கண்ணாடி ஆவார் அப்படின்னா, நாங்கள் கூட பேக்கெட்டில் சீப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், எனக்கு அது பிரயோஜனப்படுறது இல்லை, இருக்கிறவாளை நான் சொல்கிறேன். அப்போ அதை எடுத்துன்னு கொஞ்சம் அப்படி பார்த்து தலையெல்லாம் வாரிக்கலாமா? நமக்கு தெரிய மாட்டார். பெருமானுக்கு தான் அவர் கண்ணாடியாக இருக்கார். எப்படி கண்ணாடியாக இருக்காருங்கிறத பராசர பட்டர் ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறார். அவர் எங்கனம் கண்ணாடி ஆவார் சொல்கிறார். பகவானை எது காட்டும்? வேதம்தான் காட்டும். நீங்கள் வேதத்தினால் தான் பெருமானை தெரிந்து கொள்ளவே முடியும். அதனால தான் வேதத்துக்கு வேதம்னு பெயர். வேதயதீதி வேதஹா. எதொன்னு நாம் அறியாதவற்றை நமக்கு எடுத்து காட்டுமோ, கண் கொண்டு கண்டு அறிய முடியாதவற்றை எது நமக்கு எடுத்து காட்டுமோ அதற்கு வேதம்னு பேர். இப்போ நீங்கள் இது வேதம்னா என்னன்னா உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். வேதம்னா என்னன்னா, சுவாமி கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியாத விஷயங்களை எது நமக்கு அறிவிக்குமோ அதற்கு வேதம்னு பேர். அப்போ பகவான் கண்ணால் அவரை பார்த்துட முடியாது. கோயிலில் பார்க்குறது சேவிக்கிறதுங்கிறது இருக்கட்டும். இப்போ நான் உங்களை பார்க்குற போல நீங்கள் என்ன பார்க்குற போல அத்தனை சுலபமாக அவர் வந்து நின்றுடுவாரா? நிற்க மாட்டார். அப்போ இந்த கண் கொண்டு அவரை அறிகைங்கிறது முடியாது. அப்போ வேதங்களை கொண்டு தான் தெரிஞ்சுக்கணும். அப்போ அவரை உள்ளபடி காட்டுகிற கண்ணாடி எது? வேதம். கண்ணாடி காட்டுறா போல பெருமானை காட்டிவிடும் அது. அப்போ வேதம் தான் கண்ணாடி. இப்போ garudan யாரு? கீழே சொன்னேன், வேதஸ்வரூபியான garudan. வேதத்தினுடைய பல பாகங்கள் கருடனுடைய அவயவங்களாக விளங்குகின்றன அப்படிங்கிறத பார்த்தோமா? அப்ப வேதஸ்வரூபி அவர்தான் வேதமே வடிவெடுத்தவராக இருக்கிறார். வேதம் கண்ணாடியா இருந்து பகவானை காட்டுறது. அந்த வேதம் தான் கருடனா இருக்கு. அப்ப கண்ணாடி தான் வேதம், வேதம் தான் garudan. கருடனாகிற வேதமாகிற அந்த கண்ணாடியிலே தன் முகத்தை பெருமான் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனை காட்டவல்ல கண்ணாடியாயிருப்பவர் garudan என்பது பொருள்.